nayantara படமும் விஜய் சேதுபதி படமும் ஒரே நாளில் மோத உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இது குறித்த செய்தியை கீழே விரிவாக பார்ப்போம். நயன்தாராவும் விஜய் சேதுபதியும் நானும் ரவுடிதான் படத்தில் இணைந்து நடித்தார்கள். இந்த படம் இருவருக்கும் மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்தது. இந்நிலையில் இவர்கள் இருவருக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளதா என்ற தலைப்பை வைத்து யாரும் தப்பு கணக்கு போட்டுக் கொள்ள வேண்டாம். நயன்தாரா படமும் விஜய் சேதுபதி படமும் ஒரே நாளில் களத்தில் இறங்கப் போவதையே அப்படி சூசகமாக சுட்டி காட்டப்பட்டுள்ளது. விஜய் சேதுபதி நடிப்பில் உருவாகியிருக்கும் புதிய படம் kavan. இப்படத்தை kv anand இயக்கியுள்ளார். t rajendar, madona sabastin உள்ளிட்டோரும் இப்படத்தில் நடித்துள்ளனர். விஜய் சேதுபதி நடித்துள்ள இப்படத்தை மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெளியிடப் போவதாக அறிவித்தனர். இந்நிலையில் திடீரென்று இப்படம் ரிலீஸ் ஆகும் அதே தேதியில் நயன்தாரா நடிப்பில் உருவாகியுள்ள டோரா படத்தையும் வெளியிட முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இது குறித்த ஆதிக்கப்பூர்வ அறிவிப்பை இன்று வெளியிடப் போவதாகவும் தெரிகிறது. எனவே ஒரே தேதியில் விஜய் சேதுபதி, நயன்தாரா நடிக்கும் படங்கள் மோதும் நிலை உருவாகியுள்ளது.